எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். பாமக 10க்கு 10 தொகுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனால் வாஷ் அவுட் ஆகியிருக்கும். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 7க்கு 7 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் அவுட் ஆனோம். அதே போல 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் மீண்டும் 10க்கு 10 வாஷ் அவுட் ஆகியிருக்கும். என்ன முன்னேற்றத்தை நாம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிருக்கோம் அப்படின்னு கேட்டால் ஒரு முன்னேற்றத்தையும் கண்டுக்கல அப்படின்னு இந்த தேர்தலும் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு சவுக்கடியை கொடுத்துருக்கு. வெளிப்படையாக நாம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக வாக்கு செலுத்தியிருந்தா பாமக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு பாமகவுடைய இந்த 10 தொகுதியிலும் தோல்வி அடைஞ்ச பிறகு சமூக வலைதளங்கள்ல ஒவ்வொரு வன்னியர்களும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தில் இருக்கிற எல்லா வன்னியர்களையும் தான் நாம திட்டி தீர்த்துட்டு இருக்கோம். அந்த வேலையை செய்யாதீங்க, தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா செய்யாதீங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உணர்வுள்ள வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மூலையில இருந்தாலும் பாமகவுக்கு வாக்கு செலுத்துற ஒரு வேலையை தொடர்ச்சியாகவே அந்த குடும்பங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு தான் இருக்கு. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர் பட்டாளம்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 18 வயசு ஆன பிறகு முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற வர வன்னிய இளைஞர்கள் தான் இந்த முறை வந்து நாம் தமிழருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்தி பாமகவுடைய வெற்றி வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழா மாத்திருக்காங்க. அந்த ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 18 வயசுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்ட பசங்க பண்ணி வச்சிருக்காங்க. அதற்கு அந்த தம்பிகளுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுடைய கல்வி, அரசாங்க வேலை வாய்ப்பு, உங்களுடைய இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யக்கூடிய பாமகவுடைய தோல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணம் அப்படின்னு என்னைக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உணர போறீங்க அப்படின்னு தெரியல. அடுத்த தேர்தலையாவது வந்து பார்த்தீங்கன்னா உணருங்க அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். சரி, 10 தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கணும். 10 தொகுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆயிட்டோம். பலர் வந்து 10ல் 8 அடிக்க போறோம், 10ல் 6 அடிக்க போறோம், 10ல் 4 அடிக்க போறோம், 10ல் 5 அடிக்க போறோம் அப்படின்னு பயங்கரமான காணொலிகளை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா என்டோஸ் பண்ணது கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 தொகுதியை சூஸ் பண்ணேன். ஒன்று தருமபுரி, ஒன்று கடலூர். எக்ஸைட் போர்டு நிலவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லும் போது என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சிங்க வன்னியர்கள். இருந்தாலும் வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். தருமபுரியை உறுதியாக சொல்லியிருந்தேன். அந்த உறுதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றி வாய்ப்பை 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்கும். இந்த 20,000 ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்க மிஸ் ஆச்சு அப்படின்னா, கடந்த முறை நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா 8,000 வாக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிச்சு. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 60,000 வாக்குகளுக்கு மேல வாங்கியிருக்கு.
அதில் குறைந்தபட்சமாக ஒரு 30,000 வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய வாக்குகளை தருமபுரி தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு போட்டிருப்பான். அந்த வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு விழுந்திருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாமக இன்னைக்கு வெற்றி வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா இழந்திருக்காது, இழந்திருக்காது, இழந்திருக்காது. இது ஒரு மைனஸா இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாதிகள் அனைத்தும் நம்மளோட நண்பனா பழகுவான், நண்பனா பேசுவான், அண்ணன் அன்புமணி அவர்களுடைய சாதனைகளை கூட வந்து பார்த்தீங்கன்னா என்டோஸ் பண்ணி பேசுவான், எல்லாத்தையும் பண்ணுவான், ஆனா ஓட்டு போட மாட்டான். இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். பொது கட்சியா நம்ம மாற போறோம், புதுசா நம்மளுக்கு ஓட்டு போட்டாதான் வெற்றி வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா பெற போறோம் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையில தான் பாமகவுடைய தலைமை அண்ணனா இருக்கிற அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதற்கு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கிற ரிசல்ட் தான் இந்த ரிசல்ட்டு. இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும் அப்படின்னு, இந்த முறையாவது இந்த தோல்விக்கு அற்புதமாவது வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்க விரும்புகிறேன். தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தோத்துருக்கோம். தோத்துருக்கூடாது, ஆனால் தோத்துட்டோம். இன்னும் சொல்ல போனா பாமகவை இன்னும் ஒரு 2.5 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திட்டி தீக்க போறான். இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்த வன்னியர்கள் பாஜகவோட கூட்டணி வச்சதுனால தான் தோத்துட்டோம், அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வன்னியர் இனிமே இப்படித்தான், வன்னியர்களுக்கு ஒற்றுமையே கிடையாது, வன்னியர் பூரா திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டே வந்து பார்த்தீங்கன்னா சாகரான், இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா நாம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றது, நம்மளுடைய இடஒதுக்கீட்டை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெறது அப்படின்னு இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்த வன்னியர்களும் இதே வன்னியர் சமூகத்தான் திட்டி தீர்த்துட்டே இருக்கிறோம். இப்படி திட்டி தீர்த்துக்கிட்டே இருந்தா பகமை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுமே ஒழிய ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை உருவாகாது. இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள உருவாகணும் அப்படின்னா அனைத்து கட்சியில இருக்கிற வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா நாம அரவணைக்கிற ஒரு மனநிலையை ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு இந்த தேர்தலுக்கு அப்புறமாவது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வன்னியர்கள்கிட்டயுமே நான் சொல்லிக்க விரும்புறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்த நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். பாமக மீண்டும் ஒரு முறை பாமகவுடைய ஐடி விங்க மிகப்பெரியதாக ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்க கட்டமைக்க முயற்சி எடுக்கணும். சும்மா உட்காந்துக்கிட்டு அண்ணன் அன்புமணி அவர்களுடைய பெருமைகளை பேசிக்கிட்டோம், கட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா பெருமையை மட்டும் பேசிக்கிட்டோம், கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர்களாக இருந்துக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா துதி பாடுற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கிறவங்கள ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர்களா நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். இவர்களுடைய இந்த என்டோஸ்மெண்டால தான் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாமக இந்த குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் வித்தியாசத்தில் தோக்கிறதுக்கு இவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதத்துல காரணம் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா பாமக தலைமை காதலே வாங்குறது கிடையாது. நாம இதெல்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னா பத்தியா விமலு பாமக எதிராக பேசுறான் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு ஜாட்ரா அடிக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைமை வந்து பார்த்தீங்கன்னா நம்புது. இருக்கிற வெளிப்படையான விஷயத்தை இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் சிந்திக்குது அப்படின்ற விஷயத்தை விமல்வர்மன் வெளிப்படையா பேசினா கூட ஏத்துக்கிறதுக்கான மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இருக்கிறது கிடையாது. கடலூர் தோல்வி அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வலிச்சது. இன்னைக்கு 10க்கு 10 வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டோம். இன்னைக்கு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வலிக்குது. இனிமேலாவது வந்து நாம இருக்கிற பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் எவனா சொல்றான் அப்படின்னா அதை காது கொடுத்து வாங்கி அந்த பிரச்சனைகளை களைந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புக்கு என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழிவகுக்கணும் அப்படின்ற ஒரு சூழலை என்னைக்கு நாம உருவாக்குறோமோ அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய அரசியல் ஏறுமுகமாக மாறும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்துல வெளிப்படையாக சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? நம்மளாம் காட்டு கட்டு கத்தி இந்த சமூகத்துடைய உண்மை நிலவரத்தை போட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்கறது கிடையாது. 10 தொகுதியில ஜெயிக்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிக்கிட்டு போனாங்கன்னா அவங்கள உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கண்டமேனி உட்காந்து பாக்குறீங்க. அந்த காணொலிகளை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு இருக்கீங்க. இதால வந்து பார்த்தீங்கன்னா என்ன சந்திச்சிருக்கோம் அப்படின்னா தோல்வியை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? 2016 தேர்தலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஆகிறார் அப்படின்னு 2021 குறி வச்சோம். 2021 முடிஞ்சது. இப்ப 2026க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே குறியை சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். 2026ல வந்து பார்த்தீங்கன்னா நாம முதல்வர் கனவு வந்து பார்த்தீங்கன்னா ஆகுமா அப்படின்ற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்வியா எனக்குள்ள வந்துருச்சு. புரியுதுங்களா? அப்படி 2026லயும் ஆகல அப்படின்னா 2031க்கு அப்படின்னு தாவிட்டே போயிட்டு இருப்பீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல எனக்கு. கட்டமைக்கணும்ல. பாமகவுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா பலம் என்ன? IT wing. IT wing வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பலமா இருக்கு பாமகவுக்கு? ஒண்ணுமே கிடையாது. வெளிப்படையா சொல்ல ஒண்ணுமே கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வட்டி போட்டு முட்டி போட்டு 2 சீட்டு வாங்கினா கூட அவன் ஜெயிக்கிறான். 10 தொகுதியை வாங்கினா வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டை கூட நம்மளால ஜெயிக்க முடியல, ஜெயிக்க முடியல. எனக்கெல்லாம் மிகப்பெரிய மன வருத்தங்கள் இருக்கு. இந்த 10 தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் நம்ம தோத்துருக்கோம் அப்படின்றத வரிசையா ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காணொலிகளில் வெளிப்படையா நான் பதிவு பண்ணதான் போறேன். பார்க்குற வன்னியர்கள் பாருங்க, ஷேர் பண்ற வன்னியர்கள் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக்குறதுக்கான அனைத்து கட்சியில் இருக்கிற வன்னியர்களும் ஒற்றுமை சிந்தனையோட வந்து பார்த்தீங்கன்னா வாழ பழகுங்க. இனிமேல வந்து பார்த்தீங்கன்னா வாழ பாருங்க அப்படின்னு மீண்டும் ஒரு முறை விமல்வர்மன் உங்ககிட்ட கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.